என்னுடைய பெயர் வந்து ஜெயகாந்தன். நான் 90ஆம் ஆண்டு பல மாவட்டங்கள்ல இருந்து தலைவர் என்ற படையணிக்காக பல போராளிகள் வந்த இடத்துல அதுல நானும் ஒரு ஆளா வந்தேன். வந்து 90ஆம் ஆண்டுல இருந்து 94ஆம் ஆண்டு வரையும் பயிற்சியும் சின்ன சின்ன சண்டைகளுக்கும் போய் கொண்டிருந்த நேரத்துல தான் சொர்ணமண்ண மூத்த தளபதி சொர்ணமண்ண அவர்களால நான் வந்து பாதுகாப்பு அணி, அதாவது தலைவர் பாதுகாப்பு அணிக்குள்ள உள்வாங்கப்படுறேன். 94ஆம் ஆண்டுல இருந்து 2003 வரைக்கும் நான் தலைவர் பாதுகாப்பு அணியில சாதாரண போராளியாகவும் இருந்தேன். நான் அதுக்கு பிறகு இடையில சில பொறுப்புகளையும் வகிச்சேன். நான் பிறகு 2003 3ஆம் ஆண்டு அந்த பாதுகாப்பு அணியின் பொறுப்பாளராக என்ன தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டது. பிறகு 2003ஆம் ஆண்டு கடைசி ஒரு வருஷத்துக்கிட்ட அந்த பொறுப்புல இருந்தேன். அந்த பாதுகாப்பு இதுகளையும் பார்த்து கொண்டு நான் வந்து அந்த படையணி தளபதியாகவும் என்ன அதில் விடப்பட்டிருந்தது. தலைவர் அணி அந்த படையணிக்குள்ள தாக்குதல் அணியும் இருந்தது, விசேட அணிகளும் இருந்தது, பாதுகாப்பு அணியும் இருந்தது. அப்ப அதுகள் எல்லாத்துக்கும் எனக்கு முதல் தேவன் என்ற ஒருத்தர் இருந்தவர், லெப்டினன்ட் தேவன், அவர் வீரச்சாவு. அதுக்கு பிறகு என்ன போட்டிருந்தது. நான் கிட்டத்தட்ட ஒரு வருடம் அந்த வேலையை செய்தேன். அதுக்கு பிறகு நான் வேறொரு வேலை திட்டத்துக்காக என்ன தலைவரால் அந்த எடுத்து போட்டு ரட்னம் மாஸ்டரை விட்டது. ரட்னம் மாஸ்டரை விட்டது. இதுக்கு இடையில அதுக்கு பிறகு நான் 2007ஆம் ஆண்டு வரையும் வெளியில ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் தாக்குதல் அணி அதுகளில் காவலரண்கள்ல கடமையில நின்ற நான் போராளிகளை வச்சுக்கொண்டு. பிறகு 2007ஆம் ஆண்டு மலாத்து பகுதியில ஒரு இடத்துல காயப்பட்டு, எனது இடது காலில் காயப்பட்டு பாதத்துக்கு கீழே இயங்காத ஒரு நிலை ஏற்பட்டதால நான் அங்கிருந்து வெளியில வந்து மருத்துவ இதுல நின்றேன். அப்போ ஒழுங்கா காயங்களும் மாற இல்லை. அதுக்கு பிறகு தலைவர் உதவியாளராக இருந்த சிலம்பரசன் என்றவரோடாக எனக்கு ஒரு தகவல் வந்தது. அந்த காயம் ஒழுங்கா மாற இல்லை வந்தது, நீங்கள் வந்து உடனே அந்த இயேசு அணிக்குள்ள வந்து திரும்ப கொஞ்சம் வேலைகள் செய்ய வேண்டியிருக்கு வாங்கன்னு சொல்லி. அப்ப சரி என்று சொல்லி நான் அதுக்குள்ள போயிட்டேன். அப்ப அதுக்கு பிறகு எனக்கு கொஞ்சம் போராளிகளும் துணைப்படையை சேர்ந்தவர்களையும் என்னிட்ட தந்து சில வேலைகளை செய்ய சொல்லி சிலம்பரசனால சொல்லப்பட்டது. அப்ப சண்டைகள் தொடங்கி வந்து கொண்டிருக்குது, கிட்ட கிட்ட வந்துட்டது.
அப்ப ஒரு கட்டத்துக்கு பிறகு உடையார்கட்டு பகுதியில துர்க்காக்காட படையணி நின்றது. அப்ப அவையில மாத்தி விட சொல்லி சொல்லப்பட்டது. அப்ப சரி என்று சொல்லி நாங்கள் அங்க போய் அவையில மாத்தி விட்டுட்டு இருந்த நேரம் அதுக்குள்ளேயும் மாமி வந்து ஒரு சண்டை நடந்தது. அதுலயும் நாங்கள் சண்டையில ஈடுபட்டு இராணுவ உடல்கள் சில இதெல்லாம் எடுத்து நாங்கள் எடுத்து சண்டை பிடிச்சு கொண்டிருக்கக்குள்ள திடீரென்று எங்களை உடனே ஒரு இரவு சொன்னாங்கள், யாரு சிலம்பரசன் அறிவிக்குது, உடனே நீங்கள் ஆனந்தபுர பகுதிக்கு உடனே வாங்கோ ஆக்களை கூட்டிக் கொண்டுன்னு சொல்லி. அப்ப சரி என்று சொல்லி ஆனந்தபுரத்துக்கு நாங்கள் இரவோட இரவா போறோம். அப்ப எல்லா இடமும் செல்லடி, எல்லா இடமும் அந்த உடையார்கட்டு பகுதியில எல்லாம் ஜனங்கள் இல்லை, எல்லாம் அங்கிருந்து வெளியேறிட்டது. அப்ப நாங்கள் அங்க போன இடத்துல இப்ப சிலம்பரசன் சொல்லுது, உடனே அண்ணன் வந்து ஆனந்தபுரத்தை விட்டு நீ வெளியில ஒரு இடம் போக மாட்டார். அப்ப நாங்கள் கடைசியா ஒரு அதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் சுற்றளவுல ஒரு பாதுகாப்பு வேலியை போடுவோம், போட்டு நாங்கள் சண்டை பிடிப்போம் சரி என்று சொல்லி நாங்கள் அந்த வேலையெல்லாம் பாதுகாப்பு பங்கர்களை எல்லாம் அமைச்சு நாங்கள் அதுக்குரிய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள்ல இருந்து உள்ளுக்கு அண்ணன் ஒரு 400 450 மீட்டருக்குள்ள இருக்கிற இப்படி செய்து கொண்டிருக்கக்குள்ள 23 3ஆம் மாசம் 2009 அன்றைக்கு நான் வந்து அந்த இதுல நின்ற இடத்துல காயப்படுறேன். எனது வலது கால எலும்பு உடையுது, பெரிய ஒரு காயம் ஏற்படுது. அப்ப நான் அங்கிருந்து சிலம்பரசன் ஆக்களை அனுப்பி என்ன வெளியேற்றார். அப்படி அதோட நான் வெளியில வாரேன். நான் வந்து 2003க்கு பிறகு தலைவர் அந்த நெருங்கிய பாதுகாப்பு இதுக்குள்ள நான் இருக்கே இல்லை. இதுதான் அந்த சுருக்கமா சொல்றேன்னு சொன்னால் என்ற இதை சொல்லலாம். 2023ஆம் ஆண்டு 7ஆம் மாசம் 15ஆம் தேதி அளவுல தான் எனக்கு இந்த தொடர்பு ஏற்பட்டது. முதல்ல வந்து எனக்கு இந்த தொடர்பை ஏற்படுத்தி சொன்னது வந்து மிதிலன் என்று சொல்லி ஒரு போராளி. அவர் தான் இப்படி தங்கச்சி என்ற ஒரு ஆள் இருக்கிறா, இப்படி தொடர்பு கொள்ள நினைக்கிறான்னு சொல்லி கதைச்சவர். அப்ப எனக்கு உடனே நான் அதை பார்க்க எனக்கு ரெண்டு இருந்தது. ஒன்று வந்து அவ இருந்தால் அவ நாங்கள் அந்த ஒரு தலைவருண்ட மகளா இருந்திருந்தால் அவ நாங்கள் சரியான முறையில பாதுகாத்து ஏதாவது அவக்கு அவ என்ன செய்ய விரும்புறாவோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அவக்கு உதவணும்ன்ற ஒரு பக்கம் இருந்தது. அடுத்தது வந்து அதுக்கு முதல் நான் இந்த சில கதைகள் கேள்விப்பட்டேன். நான் என்னென்று சொன்னால், அந்த முகமூடி போட்டு தலைவர் மகள் அக்கா என்ற முறையில யாரோ காசுகள் எல்லாம் வேண்டினோம்ன்ற ஒரு செய்தி எனக்கு கேள்விப்பட்டேன். அப்ப அப்படி செய்தால் அது ஆறாக்கள் என்னன்றதை நாங்கள் பார்க்கணும் என்ற ஒரு ரெண்டு விஷயத்துக்காக நான் சரி நான் கதைக்கிறேன் சொல்லி, அப்ப எனக்கு அவன் நம்பர் அதுகள் எல்லாம் தரப்பட்டது. அப்ப நான் கதைச்சேன். அவவே நேர என்ன கோல் அடிச்சவ, கோல் அடிச்சு கதைச்ச இடத்துல அப்ப நான் இப்படி தங்கச்சி கதைக்கிறேன்னு சொல்லி சொன்னேன். அப்ப நான் உடனே கேட்டேன், தங்கச்சி என்று சொல்லி நீங்கள் யாருன்னு சொல்லி கேட்டேன். என்ன தெரியாத மாமா இப்படி சொல்றீங்களன்னு சொல்லி, நாங்கள் முதல் ஆரம்பத்துல நான் முள்ளியவள பகுதியில ஒரு இடத்துலதான் அவையில்ட, அதாவது குடும்ப ரீதியான ஒரு இதுல நான் வந்து அங்க அவையில்ட இடத்துல பொறுப்பானேன். நான் அப்ப அந்த இடங்களையும் சொல்லி, நீங்கள் இங்க முதல் முதல்ல எங்களோட இருந்த நீங்கள், அதாவது நான் சொல்றேன் யாழ்ப்பாணத்தை விட்டு நாங்கள் இங்கே வன்னி பகுதிக்கு வந்த பிறகு அப்படி என்று சொல்லி கதைச்சு சில விஷயங்களையும் சொன்ன, சில சம்பவங்கள் நடக்கிறது. உதாரணத்துக்கு அன்னையோட நாங்கள் போற நேரம் சில தவறுகள் நடந்தால் அதை அன்னை என்னென்று சமாளிக்கிறவர், சில இதுகளுக்கு பேசுற மாதிரி பேசுவார், சில விஷயங்களை பேசாம இருப்பார். அப்ப அந்த விஷயங்கள் சில இதுகளை என்னோட கதைச்சு இது செய்வானே. இப்ப நானும் ஓரளவு அந்த குரல்ல எனக்கு ஒரு நம்பிக்கை வார அளவுக்கு இருந்தது. என்னென்று சொன்னால் அந்த குரல் நான் முதலே கேட்ட குரல் மாதிரி இருந்தது. அப்ப அதுவும் எனக்கு ஒரு இதா இருந்தது, சில வேளை இருந்திருக்கலாம் என்று சொல்லி. அதே வேளை நான் அந்த இடைக்குள்ள நாங்கள் இங்க வந்த பிறகு நான் பல போராளிகளோட கதைச்சேன். நான் இப்ப எனக்கு அந்த கடைசி நேரம் நான் காயப்பட்டு இருந்ததால எனக்கு அந்த கடைசி நிமிடங்கள் என்ன நடந்தது, 18ஆம் தேதி 17ஆம் தேதி அந்த இதுகள்ல எனக்கு எதுவுமே இல்லை. 3ஆம் மாசம் நான் காயப்பட்ட பிறகு நான் படுத்த படுக்க, அப்ப எனக்கு என்று சொல்லி ஒரு மருத்துவ போராளியையும் விட்டிருந்தது. அவருடைய பேர் மாறன். அவர் இப்ப எங்க இருக்கிறார் என்னன்னு சொல்லி எனக்கு தெரியாது. நாங்கள் கடைசியா அந்த இடத்தை விட்டு வெளியேற மட்டும் என்னோட இருந்தவர். அப்ப எனக்கு அந்த கடைசி நிமிடங்கள் என்ன நடந்ததுன்னு தெரியாது. என்று சொன்னால் ரத்தங்கள் போய் மயக்க நிலையிலிருந்து நாங்கள் மற்றது காயப்பட்ட காயங்களுக்கு மருந்து கட்ட முடியாத நிலைமையில இருந்ததால என்ன நடந்தது என்று சொல்லி ஒன்றும் தெரியாது. அப்படி இருந்தும் 16ஆம் தேதி 5ஆம் மாசம் 16ஆம் தேதி ஒரு பெரும் தாக்குதல் ஒன்று நடந்து கொண்டிருந்தது. நந்திக்கடலை நோக்கியும் அதே நேரம் நந்திக்கடல்ல இருந்து இந்தியால மக்கள் இருக்கிற பக்கத்தை நோக்கி ஒரு பெரும் தாக்குதல் நடந்து கொண்டிருந்தது. விடிய பார்த்தா அந்த இடம் எல்லாம் ஒரே சுடுகாடா இருந்தது. அப்பதான் நான் இது செய்துட்டு மாறன் அந்த மருத்துவ போராளி எனக்கு ஒரு இதை வந்து சொன்னார், சிலம்பரசன் வந்து உங்க இதுல நிக்கிறார். சிலம்பரசன்ன்றது வந்து கடைசியா ராதாவான் காப்பு படையணியில இருந்த தலைவர் உதவியாளராக இருந்து அவர் அந்த பொறுப்பை எடுத்து செய்து கொண்டிருந்த ஒருவர். அப்ப அவர் நிக்கிறாருன்னு சொல்லி அப்ப நான் உடனே நான் என்னால எழும்பி நடக்கவும் முடியாது இருக்கவும் முடியாது. நான் அவர்கிட்ட கேட்டு விடுறேன், நீங்கள் வந்து அவருக்கா கேட்டுக்கொண்டு வா, என்ன செய்யறது அடுத்த கட்டம் நாங்கள் என்ன செய்யறோன்னு கேட்டுக்கொண்டு வாண்டா. அப்ப அவர் ஒரு தகவலை சொல்லி விடுறார் அவர்கிட்ட. இது அவர் தான், அந்த மாறன் என்றவர் தான் எனக்கு வந்து சொன்னது. நான் நேராக கேட்க இல்லை, என்னால போக முடியாத சூழல். அப்ப அவர் சொல்லி விடுறார், அண்ணன் 16ஆம் தேதி உங்க இருந்து வெளியேறிட்டார், 16ஆம் தேதி விடிய வெளியேறிட்டார், அங்காள பக்கம் போயிட்டார் வெளியில. இனி நீங்கள் உங்களோட முடிவுகளை எடுக்க சொல்லிட்டேர். எங்கேயாவது தொடர்புகள் ஏற்பட்டு செய்தால் பிறகு நாங்கள் திரும்பவும் உண்டாகலாம் என்ற ஒரு இதை சொன்னது. அப்ப அதுக்கு பிறகுதான் நாங்கள் இப்ப என்ன செய்யறோம். அப்ப நான் யோசிச்சேன், சரி நாங்கள் இப்படியே இருந்து கடைசி மட்டும் முடிஞ்ச அளவு சண்டை பிடிச்சு பார்ப்போம், படுத்திருந்தாலும் சண்டை பிடிப்போம் இருக்கிற ஒரு கட்டத்துக்கு பிறகு ஒரு மயக்க நிலை அப்படி இருந்தது. பிறகு என்னுடைய மனைவி தான் என்ன வந்து அவட இதால என்ன வெளியேற்றிட்டா அங்க இருந்து. அப்ப இப்படி சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அதே போல நான் இந்த போராளிகள்கிட்ட 2-3 பேர்கிட்ட கேட்கிறேன், இப்ப அங்க பக்கத்து பக்கத்துகள்ல இருந்த அகலவைகள்கிட்ட கேட்கிறேன், நீங்கள் வந்து கடைசியா அப்ப தங்கச்சியை பார்த்த நீங்கள், அக்கா பார்த்த நீங்களோ, அண்ணையை பார்த்த நீங்க. அப்ப ஒருவர் சொல்றார் 14ஆம் தேதி விரைச்சாவன்றார், ஒருவர் 13ஆம் தேதி விரைச்சாவன்றார் தங்கச்சி. இது நான் தங்கச்சியை பற்றி சொல்றேன். ஒருவர் சொல்றார் 15ஆம் தேதி விரைச்சாவன்னு சொல்லி, இன்னொருவர் சொல்றார் அவர் வந்து 16ஆம் தேதி விடிய தான் தங்கச்சியோட கதைச்சேன்னு சொல்லி. அப்ப இதெல்லாம் ஒரு குழப்பமான ஒரு முடிவுகளா இருந்தது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இதை சொல்லி நம்ம யாருமே சரி வீரச்சாவன்னு சொன்னால் நான் தான் செய்தேனா அல்ல என்னோட எத்தனை பேர் பக்கத்துல இருந்த வேலி வேறு வேறு இருந்தவர் என்று சொல்லி அப்படி யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அப்ப அதுவும் எனக்கு ஒரு குழப்பமா இருந்தது. சரி தங்கச்சி அப்படி என்று சொன்னால் அப்ப அந்த ஒரு சிந்தனையும் என்ற மனதில் ஓடிக்கொண்டிருந்ததால நான் உடனே தங்கச்சியாக இருக்கலாம் என்ற முறையில சில விஷயங்களை கதைச்சு கொண்டிருந்தேன் நான். அப்படித்தானே அந்த தொடர்பு எனக்கு ஏற்பட்டது. எந்த வேலைத்துனா அப்ப சரி என்று சொல்லி அங்க போய் நின்று கொண்டு கதைச்சு இது செய்த பெரியம்மாவும் கதைச்சது, தங்கச்சியும் கதைச்சது. இங்க இருந்த போராளிகள், அதாவது கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட போராளி பிரான்ஸ்ல ஒரு கொஞ்சம் பேர் ரெண்டு ஒரு ரெண்டு மூணு பேர் அப்படி கொஞ்சம் பேரோட கதைச்சது. அப்ப அவையில் எல்லாரும் பெரும்பாலும் ஒரு தரும் உடனே உடனே சொல்லிட்டோம், நீங்கள் தங்கச்சி இல்லை பிள்ளையான ஒரு ஆள் நீங்கள் கதைக்கிறீர்கள் என்று சொல்லி நிறைய பேர் விலத்தி விலத்தி கொண்டு போயிட்டு. சிலர் இப்படி நான் நிக்கிறேன், நான் அதுக்குள்ள நிக்கிறேன்னு தெரிஞ்சு கொண்டு ஒன்று ரெண்டு பேர் அதுக்கு ரெண்டு சரி நாங்கள் ஒரு பார்ப்போம், இது யார் என்னன்னு பார்ப்போம் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து கதைச்சு கொண்டு தான். அப்ப சரி என்று சொல்லி பெரியம்மா வழிக்கிட போறா என்று சொல்லி ஒரு கதையை சொல்லினா. அப்ப பெரியம்மாவுல நான் கொஞ்சம் கூட நம்பிக்கையை வச்சினேன். நாங்கள் அக்காவை ஒரு பெரிய ஒரு இடத்துல வச்சு பார்த்தோம் நாங்கள். என்று சொன்னால் அவ இந்த போராட்டத்துக்காகவும் அன்னைக்காக இந்த திருமணம் செய்ததாலையும் அவ்வளோ தியாகங்களையும் அவ்வளோ விட்டு கொடுப்புகளையும் செய்து கொண்டுதான் இந்த போராட்டத்துல அந்த வாழ்க்கையை கழிச்ச ஒரு ஆள். அப்ப அந்த நிலைமையில பெரியம்மாவை நான் அதே இதுக்குள்ள வச்சு கொண்டு பார்க்கலாம். அப்ப அவ சொல்றா இப்படி ஆக்கள் இருக்கணும் கதைச்சிட்டேன்னு சொல்லி. அப்ப எனக்கு அதுல ஒரு சந்தோஷம் உண்டு வருது. அப்ப நான் உடனே சொல்றேன், நீங்கள் வரக்குள்ள அக்காவோட நின்று ஒரு இது படங்கள் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு வாங்கோ. ஏன்னு சொன்னால் போராளிகள் கண்டிப்பா அவைகளுக்கு உறுதிப்படுத்தி நாங்கள் கதைக்கணும், மற்ற வீடியோவும் வசதி என்றா எடுத்துக்கொண்டு வாங்கோன்னு சொல்லி சொன்னோம். நான் எல்லாம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி அப்ப இவ பெரியம்மா வலிக்கிட்டு வந்து கொண்டிருக்கக்குள்ள தங்கச்சி என்ன தொடர்பு எடுக்கிறா, எடுத்து சொல்றா இப்படி. அப்ப நான் கேட்டேன், இப்படி வீடியோ மற்றது போட்டோ அதுகள் கொடுத்து விட்டேன் நீங்களோன்னு சொல்லி. அப்ப சொல்லுவா எல்லாம் கொடுத்து விட்டுருக்குது, உங்களோட கைக்கு கிடைக்கும். அதுக்கு முதல்ல எல்லாரையும் இப்ப நீங்கள் இங்கே இருக்கிறபடியா வேற நாட்டுல இருக்கிறபடியா நாங்கள் அங்காள பக்கம் இருக்கிறாக்களை தான் சந்திக்க போறோம். அப்ப பெரிய இதுல இருக்கிற, அதாவது பெரிய அளவுல போராளிகளை வச்சிருக்கிறார்கள், மற்றது அமைப்புகள் வச்சிருக்கிற ஆட்களை சந்திச்சு கதைக்கிறதுக்கு ஒரு காலம் நீங்கள் சொல்லுங்க, அப்படி பெரியம்மா இது செய்துட்டா அப்ப உங்களை நேரா வந்து சந்திச்சு கதைக்க போறான்னு சொல்லி சொல்லுங்க. அப்ப நான் சொன்னேன், நான் முதல்ல அதை செய்ய இயலாது, முதல் எங்கட போராளிகளை சந்திக்க போடுறேன் என்று சொன்னா அவையில் அதுகளை உறுதிப்படுத்தட்டும், பிறகு கதைப்ப இல்லைன்னா நீங்கள் எல்லாரையும் முரடியா சந்திச்சாதான் அது சரி வரும் என்று சொல்லி சொல்ல. அப்ப சரி என்று சொல்லி நான் அந்த போராளிகளை பெரிய அளவுல வச்சிருக்கிற சில ஆட்களோடையும் அதே போல வேற ஒரு சிலரோடையும் இப்படி ஆட்கள் இருக்கினோம், இப்படி நேரா வந்து கதைக்க போயினோம்னு சொல்லி ஒரு தகவலை சொன்னேன். அதுல பெரும்பாலும் எல்லாருமே அதை ஏற்றுக்கொள்ள இல்லை. ஏனென்று சொன்னால் அப்படி ஒரு இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, அதால இது வந்து பொய் என்று சொல்லி எல்லாரும் சொல்லிட்டோம். அப்ப அதே வேளை இவ வந்து பெரியம்மா பிரான்ஸ்ல வந்து அன்னையோட நின்ற போராளி எல்லோரும் சிலரும், மற்றது அன்னைக்கு மிகவும் கடினமான சில வேலையில செய்த சில போராளிகள் இருந்தா, அப்ப அவையில நான் தொடர்புபடுத்தி விட்டு நான் போய் நீங்கள் ஒருக்கா பெரியம்மா வந்து நிக்கிறா கதைங்கோ இப்படி கதைக்க விரும்புறான்னு சொல்லி. அப்ப அவையில் போய் கதைச்ச இடத்துல இப்ப இவ நிறைய விஷயங்களை சொல்லி இருக்கிறான். ஆனா எந்த ஒரு ஆதாரமுமே இவ கொடுக்க இல்லை. அப்ப அவங்கள குழம்பிட்டாங்க. அப்ப இவ வந்து போய் சொல்றா என்று சொல்லி கணக்க பிரச்சனைகள் வந்து சரி என்று சொல்லி இப்படி அப்ப நான் உடனே அடிச்சு சொல்றேன் இவைகளுக்கு, நீங்கள் இந்த போட்டோ இதுகள் கொடுத்து விடுறேன்ட நீங்கள் அதுகளை காட்டியிருந்தா அவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது, ஏன் அதில் கொடுத்து இல்லை இல்லை அது இருக்குது, நாங்கள் அதை இப்ப கொடுப்போம், பிரச்சனை இல்லை அது என்று சொல்லி வேற வேற இடங்கள்ல சந்திப்புகளை செய்ய இது செய்தது. அதே நேரம் மீடியாவுக்கும் சொல்ல போறோம் என்று சொல்லி சொன்னவைகள். அப்ப நான் மீடியாவுக்கு நீங்கள் மீடியான்றது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, எல்லாத்துக்கும் ஆதாரம் காட்டணும், சும்மா நாங்கள் வாயால கதைச்சி போட்டு போக இயலாது என்று சொல்லி அந்த விடயத்தை சொன்ன நாங்கள். அப்ப சரி நாங்கள் அதை பார்க்கிறோம் என்று சொல்லி அப்புறம் பெரியம்மா ஏதோ ஒரு விதத்துல தான் தனியா கொடுத்தாவோ என்ன செய்தாவோன்றது எனக்கு தெரியல. அப்புறம் அவட இது வந்தது வழியில. அப்ப அப்படித்தான் இந்த சம்பவங்கள் வந்து வெளியில வந்தது. நான் முதல் கொஞ்சம் எனக்கு ஒரு நம்பிக்கைன்னா அந்த குரல்ல ஒரு நம்பிக்கை இருந்தது. மற்றும்படி இந்த அவ சொன்ன கதைகள் எல்லாமே மாறி மாறித்தான் சொல்லி கொண்டிருந்தவ. அதுலயும் அவ ஒரு கதையை சொன்னா, 2002ஆம் ஆண்டு தான் பயிற்சி முகாம் ஒன்றுல நின்ற நான் அப்போ ஒரு சம்பவம் நடந்தது என்று சொல்லி கதைச்சு கொண்டிருக்கக்குள்ள அந்த 2002ஆம் ஆண்டு 2003ஆம் ஆண்டுன்றது நான் நேரடியா தலைவரோட நேரடியா கதைச்சு வேலை செய்த ஒரு காலம். அப்ப தங்கச்சி அப்படி ஒரு பயிற்சிக்கு போறாதுன்னு சொன்னால் எனக்கு தெரியாம அது நடக்காது. அப்ப அப்படி நடக்கவும் இல்லை, அது எனக்கு வடிவா தெரியும். அப்ப அந்த கதையை சொல்ற, அப்படி நான் பயிற்சிக்கு போய் நின்று நான் தானே மாமா உங்களுக்கு இப்படி நான் அங்க பயிற்சி எடுத்தேன், தீவண்ண ஒரு முகாம் ஒன்றில் தான் பயிற்சி எடுத்தேன்னு சொல்லியும் அதை சொல்ல. அப்ப எனக்கு அதுலதான் இவ தங்கச்சியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒரு மனநிலைக்குள்ள வந்தேன் நான். என்னென்று சொன்னால் அந்த காலப்பகுதியில இவ அந்த இயக்க அந்த இதுக்குள்ள போக இல்லை, சண்டை துவங்குற அந்த காலப்பகுதிக்குள்ளதான் இவ இயக்கத்துக்குன்னு சொல்லி அந்த பயிற்சிகள் எடுக்கிற ஒரு இதுக்குள்ள போனவ. அந்த 2002ஆம் ஆண்டுன்ற காலப்பகுதிக்கு போக இல்லை. அப்ப அதுல இருந்து எனக்கு அதுல கொஞ்சம் சந்தேகங்கள் வந்தது. நான் அப்ப அதை பெருசா இது செய்ய இல்லை. என்னென்னு சொன்னால் இப்ப இது என்ன யாருன்றதை பார்க்கணும்ன்றதுக்காண்டி சில விஷயங்களை இப்ப மற்ற போராளிகள் உடனே கதைச்ச உடனேயே இல்ல நீங்கள் தங்கச்சி இல்லைன்னுட்டு விட்டுட்டு போயிட்டு, ஆனால் நான் அதில் விட்டு போக இல்லை. என்னென்னு சொன்னால் நான் ரெண்டு விதமாக அதை யோசிச்சேன். நான் ஒன்று வந்து தலைவன் குடும்பத்திலே யாராவது ஒரு ஆளை வச்சு கொண்டு வேற யாரும் எதுவும் செய்யணுமோ என்று ஒரு யோசனையும் இருந்தது. அதே போல மற்றது வந்து இது துவாரகா இல்லாம வேற ஒரு ஆளை வச்சு கொண்டு வேற யாரோ எங்கட போராளிகள்ல இருந்து யாரும் பெரிய நிலையில இருக்கிறாராவது ஒரு ஆள் அப்படி வச்சு துவாரகான்ற ரீதியில கையாளினமோ என்று சொல்லி அப்படி ரெண்டு நிலையில அதை யோசிச்சேன் நான். அப்ப எதுக்குன்னு நாங்கள் பார்ப்போம். இப்ப போராளி, இப்ப எனக்கு கீழே இப்ப என்னோட இருந்த போராளிகள் எல்லாருக்கும் என்ன பற்றி தெரியும். நான் எப்படியானால் மற்றவையில விட எல்லாருக்குமே தெரியும் நான் எந்த அளவு தூரத்துக்கு போவேன், என்னென்னத்தை செய்வேன், என்னென்னத்தை செய்ய மாட்டேன்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்ப அதுல நான் சில போராளிகளுக்கு அப்ப உடனே சொல்ல இல்லை, இப்ப நான் இதை பார்க்கத்தான் போறேன் என்ற அந்த விஷயத்தை மட்டும்தான் சொன்னேன் நானே ஒழிய நான் உங்களை பற்றி கதைக்கல. என்னன்னு சொன்னால் அது என்னன்றதை பார்க்கணுன்றதுக்காண்டி. அப்ப அப்படி போய் கொண்டிருக்கக்குள்ளதான் அப்ப இவ அதுக்கு பிறகு நான் சொன்னேன், இப்ப 9ஆம் மாதம் கடைசி 9ஆம் மாதம் 15ஆம் தேதி அப்படி வரும்னு நினைக்கிறேன். அப்ப நான் இப்ப கதைச்சு கொண்டிருக்கக்குள்ள அப்ப அனைத்துலக தொடர்பகத்துல முதல் ஒரு கொஞ்ச காலம் வேலை செய்த ஒரு ஆள் இப்ப அவர் அந்த அனைத்துலக தொடர்பகத்தோட இல்லை. அப்ப அவரோட என்ன தொடர்பு படுத்தி விட்டது, அவரோட என்ன தொடர்பு படுத்தி விட்டு அப்ப நானும் அவரும் கதைச்சு கொண்டிருந்தோம். நாங்கள் கதைச்சு கொண்டிருக்கக்குள்ள அப்ப அவர் இவ இடையில விட்டுட்டு போட்டா. அப்ப அவர் என்னோட கைக்குள்ள நான் சொன்னேன், இப்ப அடுத்த கட்டம் ஏதாவது உறுதிப்படுத்தல் ஒன்றை செய்தாத்தான் தொடர்ந்து நாங்கள் ஏதாவது இதெல்லாம் கதைச்சு செய்யலாம், இல்லைண்டா கஷ்டம். அப்ப அதுக்கிடையில இவ வந்த உடனே தொடர்புக்கு வந்த உடனே அப்ப நான் சொன்னேன். அப்ப அதுக்கிடையில இவ சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னால், இப்படி நிறைய எனக்கு தெரிஞ்ச ஒன்று ரெண்டு போராளிகள் அங்க இருக்கணும்ன்றதை சொன்னவ. அப்ப நான் சொன்னேன் சரி. அப்ப இதுவரைக்கும் இவ எங்களோட கதைச்ச இதுவரைக்கும் எங்களோட கதைச்சதுல வந்து ஒரு நாளும் எங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு போராளிகளுமே கதைக்கே இல்லை. அது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகத்தை கொடுத்து கொண்டிருக்குது இன்று வரைக்கும். தெரியாத யாரோ ரெண்டு பேர் அவையிலும் முகங்காட்ட மாட்டினம், ஏதோ ஒரு ரெண்டு பேரை சொல்லிச்சினம், அந்த பேரும் மறந்து போனேன். அந்த ரெண்டு பேர் தான் கூட நிப்பினோம். அந்த எங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு அன்னையோட இருந்த போராளிகளோ அல்லது அக்காண்ட பாதுகாப்புல இருந்த எந்த ஒரு போராளிகளுமே இது வரைக்கும் எங்களோட கதைச்சது கிடையாது. அது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தினது உண்டு. அப்ப நான் கடைசியா கேட்டதை வயல்ட்ட என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து இப்ப ஒரு ஆள்கிட்ட பேரை சொல்லி நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, ஒன்று அக்காவை ஒருக்கா என்னோட கதைக்க சொல்லுங்க, அக்கா கண்டிப்பா இருந்தால் என்னோட கதைப்பா, அப்படி இல்லை என்று சொல்லி சொன்னால், அக்காவால கதைக்கக்கூடிய நிலையில இல்லை என்று சொல்லி சொன்னால், இன்னொரு போராளி இந்த பேரை சொல்லி சொன்னேன், அவரை கதைக்க சொல்லி சொல்லுங்க. இதுல ஏதாவது ஒன்றை நீங்கள் எனக்கு செய்யணும் என்று சொல்லி சொல்ல உடனே அவ சொல்லிட்டா, இல்ல அவையிலெல்லாம் இப்ப கதைக்கிற இதுல இல்ல, அவையிலெல்லாம் வேற வேற வேலையா நிக்கணும் இதென்று சொல்லி அன்று கட் பண்ணதான். அதுக்கு பிறகு என்னோட கதைக்கே இல்லை அந்த 9ஆம் மாதம் இதுக்கு பிறகு.
அப்படி
அதுக்கு பிறகு நாங்கள் இப்படியே பார்த்து கொண்டு போக எங்கள்ட தொடர்புகள் எல்லாம் கட் பண்ணி கொண்டு பிறகு பார்த்தா அந்த சில அந்த குரல் பதிவுகள் செய்து விடுற ஒரு சிலர் இருக்கணும். அவையில் வந்து தனிப்பட்ட சிலரை விமர்சிக்கிறோம் என்ற ரீதியில என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னா ஒட்டுமொத்த போராட்டத்தையும் அந்த போராட்டத்துல தியாகம் செய்த மாவீரர்களையும் கொச்சப்படுத்தி கொண்டு யாரை பற்றி எதுவுமே தெரியாம சும்மா குரல் பதிவை விடுறது, அப்படியான ஆக்களோட எல்லாம் கதைக்க வழிகிட்டா. அப்ப அது ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்த வழிகிட்டது. என்னென்று சொன்னால் இப்ப இவ்வளவு போராளிகள் இருக்கிறோம், மற்றது எத்தனையோ கட்டமைப்புகள் இங்க போராளிகள் வச்சிருக்கணும், அவையில் தொடர்புகள் இல்லாம அந்த இப்படியான ஆக்களோட எல்லாம் போய் கதைச்சு அவையல் எங்களோட தங்கச்சி கதைச்சவ எங்களை விமர்சிக்க வேணாம் என்று சொல்லி சொல்றா என்று சொல்லி எல்லாம் அவையில் ஏதோ குரல் பதிவு போட்ட இடத்த அந்த குரல் பதிவு கொண்டு எனக்கு வந்தது. அப்பதான் யோசிச்சேன், உண்மையான தங்கச்சி என்று சொல்லி சொன்னால் உண்மையா அண்ணன் எப்படி செயற்பட்டாரோ அந்த இதுல நவவும் போவான்றது எங்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் அவ வந்து அடுத்தடுத்த ஆக்களை வேற வேற இப்ப போராளிகளை கொச்சப்படுத்துற மாதிரி கதைக்கிறார்கள், தனிப்பட்ட ஒரு தர இது செய்யற வச்சுக்கொண்டு ஒட்டுமொத்த போராட்டத்தையும் மாவீரர்களையும் தலைவரையும் கொச்சப்படுத்துற விதமாக தான் சில விஷயங்களை செய்து கொண்டு அப்படியான ஆக்களோட எல்லாம் கதைக்க வழிகிட்டா. அப்ப அதுவும் ஒரு பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தினது. அப்ப அதை வச்சு கொண்டுதான் நான் இந்த போராளியை கதைக்க சொல்லி கேட்க அவ கதைக்கே இல்லை. அதுக்கு பிறகு என்ற தொடர்பை கட் பண்ணிட்டான். அவ முதல் சொன்னது வந்து நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம் மாமான்னு சொல்லி சொன்னவ. அப்ப நான் கேட்டேன் என்னண்டு வந்தேன் நீங்கள் அந்த கடைசி நிமிடம்ன்றது
நாங்கள் முதல்ல நாங்கள் யார் எல்லாரும் வேண்டா யார் யார் என்று சொன்னப்பா.
தான் அம்மா பொட்டம்மான் அவையல்ட குடும்பம், மற்றது அப்பா, இவ்வளவு பேரும், மற்றது அப்பாவோட நின்ற ஒரு 2-3 போராளிகள் பேரும் சொன்னவ. அப்ப இவ்வளவு பேரும் நாங்கள் இருக்கிறோம், அதை விட கொஞ்சம் பொம்பளை பிள்ளைகளும் இருக்குது என்று சொல்லி சொன்னவ. அவையில் வந்து அப்படியே தங்களோட வந்தாக்கள் என்று சொல்லி. ஆனா ஒரு நாளும் அவையில் யாருமே எங்களோட கதைச்சதும் கிடையாது. நாங்கள் இப்ப மெயினா யோசிச்சது அந்த 2 போராளிகள் அவையில நாங்கள் உறுதிப்படுத்தினா அடுத்த இடம் இவையல் இருக்கினமோ இல்லையோன்ற ஒரு இதுக்குள்ள வரலாம் என்று சொல்லி கடுமையான ஒரு முயற்சியை செய்த நாங்கள்.
என்று சொல்லி அவைகளோட கதைக்கிறதுக்காண்டி கணக்க நேரம் மினக்கட்ட நாங்கள் ஒதுக்காகத்தான் நாங்கள் அதுக்குள்ள ரெண்டு மினக்கட்டது. உண்மையா அப்படி இருந்தால் ஏதாவது ஒரு உதவியை நாங்கள் செய்யலாம். இல்லை என்று சொன்னால் இது இந்த தலைவர்கிட்ட இதையும் கொச்சப்படுத்தி கொண்டு இந்த போராட்டத்தையும் கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிற ஆக்கள் யாருன்றதை பார்க்கணுன்றதுக்காண்டித்தான் அந்த இதுக்குள்ள போனது. ஆனா அவையில் சொன்னது பொட்டம்மான் இருக்கிறார், மற்றது அண்ணன் தான் அம்மா என்று சொல்லி சொன்னவ. அன்னைக்கு வந்து வருத்தங்கள் இருக்கிறதால வைத்தியங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்றும், மற்ற பொட்டம்மானுக்கும் ஏதோ கொஞ்சம் நாரி வருத்தம் ஏதோ இருக்குன்ற மாதிரி அப்படின்னு சொன்னவ. அம்மாவுக்கும் ஒரு அல்சர் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குன்ற மாதிரி சொன்னவ. அது வந்து இப்ப இங்க வந்தேன்னா பெரும்பாலும் அந்த இதுகள் சாத்தியப்படாது. மற்றது நாங்களும் இப்ப உறுதிப்படுத்தாம அந்த காசுன்ற பக்கத்தை நாங்கள் விரும்ப இல்லை. அப்ப அப்படி இருந்தும் சில விஷயங்களை நான் இப்ப எனக்கு தெரிஞ்ச நல்ல என்னோட நல்லா பழகினாக்களும் ஒரு சில ஆக்களோடையும் அது சம்பந்தமா கதைச்சு நான் இப்படி அதுகளுக்கு இவ்வளவு காசுகள் அதுகளுக்கு வைக்கணும் அப்படி கவலைப்படினோம் என்று சொல்லி நானும் கதைச்சேன். நான் கதைச்ச இடத்துல அவையில் எல்லாரும் எனக்கு சொன்ன அட்வைஸ் வந்து நீங்கள் வடிவா உறுதிப்படுத்துங்க, உறுதிப்படுத்தி இது செய்தால் நாங்களே அவைகளுக்கு உதவி செய்வோம், அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா உறுதிப்படுத்தாம இதுகளுக்கு போயிடாதீங்க, நாளைக்கு பெரிய பிரச்சனை வரும் என்று சொல்லி. அப்ப அதோடைய நான் அந்த அவையில் என்னோட எல்லாரும் நல்ல மாதிரி என்னை பற்றி எல்லாம் தெரிஞ்சாக்கள். அப்ப அதால நான் அந்த பக்கம் போக இல்லை. ஆனா காசுகள் பெரும்பாலும் எல்லாற்றையும் கேட்டுக்கொண்டுதான் இருந்த மாதிரி ஒரு இது இருக்குது. என்னட்ட இப்ப பொதுவா நாங்கள் கதைக்கக்குள்ள இந்த விஷயத்தை முன்வைச்சது. நாங்கள் ஒரு 2-3 போராளிகள் இருந்து கதைக்கக்குள்ள இப்படி ஒருவர் சிறையில் இருக்கிறார், அவர் எடுக்கணும், அதுக்கு கொஞ்சம் காசுகள் தேவை என்று சொல்லி கதைச்சது. அப்ப இப்ப நான் சொன்ன விஷயம் இதுதான். நாங்கள் வந்து நடக்க இல்லாம மற்றது இன்றைக்கும் வேலை செய்ய முடியாம எங்களுடைய மனைவி இந்த உழைப்புல தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மற்றது எங்கட கையில எதுவுமே இல்லை, நாங்கள் தனியத்தான் வந்தாக்கள். அப்ப காசு என்ற பக்கத்தால எங்களால எந்த ஒரு உதவியும் செய்ய இயலாது. வேற ஏதாவது உதவிகள் என்று சொன்னால் கதைங்கோ, நாங்கள் அதுகளை பரிசீலிப்போம் என்று சொல்லி முதலே நான் அந்த விஷயத்தை சொன்னேன்.